வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். இந்த மாதத்தில் சனி ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் தொழில் சம்பந்தமான கிரகமான சனி உங்களுக்கு பாதகமான அறிகுறிகளை தருகிறார். சனியின் இந்த நிலை காரணமாக உங்கள் வேலையில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இது உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வணிகத்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் ஏழாவது வீட்டில் உள்ள சனியின் நிலை உங்களுக்கு பாதகமான அறிகுறிகளை கொடுப்பதால் வியாபாரம் தொடர்பாக ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும். 10ஆம் வீட்டில் அமர்ந்துள்ள குரு உங்களின் தொழிலில் ஏற்ற இறக்கங்களை குறிக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால் நீங்கள் வேலையில் தவறு செய்ய வாய்ப்பு உள்ளது. இதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி இழப்பையும் சந்திக்க நேரிடும். சூரியன் முதல் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் ஜனவரி 15, 2025 முதல் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பது சாதகமாக கருதப்படுகிறது. சூரியனின் இந்த நிலை உங்களுக்கு அதிக ஆற்றல் மற்றும் வெற்றியை குறிக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டின் அதிபதியாக இருப்பதால் புதன் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார் மற்றும் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான சாதகமான காலம் ஜனவரி 4, 2025 முதல் ஜனவரி 24, 2025 வரை இருக்கும். 10ஆம் வீட்டில் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி குரு இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் கவனக்குறைவு ஏற்படலாம். அதனால் உங்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் அடைய முடியாது. இந்த மாதத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இது பரஸ்பர இணக்கமின்மை காரணமாக இருக்கலாம். ஏழாவது வீட்டில் சனியும் இரண்டாவது மற்றும் எட்டாம் வீட்டில் ராகு கேதுவும் இருப்பது உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை உருவாக்கும். 10ஆம் வீட்டில் இருக்கும் குரு மற்றும் சந்திரன் ராசியில் இருந்து ஏழாவது வீட்டில் இருக்கும் சனி உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக அதிக பணம் செலவழிப்பதை குறிப்பதால் இந்த மாதம் உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்காது. பரிகாரம்: தினமும் ஆதித்ய ஹிருதயம் ஜபிக்கவும்.